சக்கதேவியோட பேர் நாமத்தை உச்சரித்த காரணத்தினால் உன்னை விட்டு வைக்கின்றேன். இருந்தாலும் முன் வைத்த கால் பின் வைக்க மாட்டேன் என்று தங்களுக்கு நன்றாக தெரியும். எத்தனை சயனங்கள் வந்தாலும் சரி, சீக்கிரமாக போருக்கு செல்ல வேண்டும். ஆகினால் நான் போருக்கு செல்லும் பொழுது உன்னுடைய அக்கா தங்கை ஆறு வெற்றியும் அழைத்து வந்து இந்த இடத்தில் ஒரு மனிதனாகப்பட்டவன் வெற்றியும் தோல்வி வீரனுக்கு அழகென்று முன்னால் சொல்லியிருக்கின்றார்கள்.
ஆம்.
போருக்கு சென்று நான் உயிரோடு திரும்பி வருவானா?
ஐயோ சுவாமி,
இல்லையம்மா, நான் வர மாட்டேன் என்று தெரியவில்லை எனக்கு.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க சுவாமி.
இல்லையம்மா, நான் போருக்கு செல்வதற்கு முன்பதாக உன்னுடைய அக்கா தங்கை ஆறு வெற்றியும் அழைத்து வந்து ஒரு மனிதனாகப்பட்டவன் இறந்து விட்டால் எப்படி ஒப்பாரி வைத்து ஏமகாரியம் செய்து செய்கின்றார்களோ அதை போல என்னையும் உயிரோடு ஏமகாரியம் ஒப்பாரி வைக்க வேண்டும்.
நான் உயிரோட இருக்கிறப்ப அப்படிலாம் சொல்லாதீங்க. ஐயோ சுவாமி, ஐயோ சுவாமி, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள் சுவாமி.
எப்படி சொல்லக்கூடாது?
நான் இறந்து போயிடுவேன்னு சொல்லாதீங்க சுவாமி.
இல்லையம்மா,
நான் ஏற்கனவே கண்ட கனவுல நான் பயந்து போயிருக்கேன் சுவாமி.
இல்லையம்மா, அதே சொன்னாரே, போரில் வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அளவு அழகென்று சொன்னான் அல்லவா? ஆனா அப்படி சொல்லாத, அப்படி சொல்லலாம், எப்படி சொல்லக்கூடாது?
எனக்கு யார் சுவாமி இருக்காங்க?
இருக்காங்க அக்கா தங்கை ஆறு பேரையும் அழைத்து வந்து சீக்கிரமாக எனக்கு வைகுந்த சல்லாவும் அடுத்து வாடி வெள்ளையம்மா,
சுவாமி? ஐயோ என்ன சுவாமி சொல்கிறீர்கள்?
கண்ணே வைகுந்த சல்லாவும் எடுத்து வாடி, வாய்க்கட்டி கை காட்டி கட்ட வேணும் கண்ணு, வாய்க்கட்டி கை கட்டி கட்ட வேணும்.
சுவாமி வைகுந்த செல்லாவை எடுத்து வந்து ஆருயிரே
இல்லையம்மா,
சுவாமி வைகுந்த செல்லாவை எடுத்து வந்து வாய்க்கட்டு கை கட்டு கட்டலாமா சுவாமி? வாய்க்கட்டு கை கட்டு கட்டலாமா சுவாமி?
எனக்கு அஞ்சு வெள்ளையம்மா,
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சுவாமி.
கண்ணே அஞ்சு மஞ்சளும் தான் அரைச்சி அழகு கண்களில் கட்ட வேணும் கண்ணே, அழகு கண்களில் கட்ட வேணும்.
சுவாமி ஐந்து மஞ்சளுமே தான் அரைத்து ஆருயிரே சுவாமி ஐந்து மஞ்சளுமே தான் அரைத்து மன்னவர் கண்களில் கட்டுகிறேன் சுவாமி, மன்னவர் கண்களில் கட்டுகிறேன்
இல்லையம்மா, கண்ணே வெத்தியில தாம்பூலம் கட்டியதா வெள்ளையம்மா,
சுவாமி. சுவாமி என்ன சுவாமி சொல்கிறீர்கள்?
ஆருயிரே.
எனக்கு வெத்தில தம்பூலம் தட்டியதான் மன்னவன் வாயிலே கட்ட வேணும் கண்ணு, மன்னவன் வாயில் கட்ட வேணும்.
சுவாமி நெற்றியில் ஓர் பணம் வைத்திடுவே ஆருயிரே. சுவாமி நெற்றியில் ஓர் பணம் வைத்திடுவே நிலமலை ஒப்பாரி சொல்லிடுவேன் சுவாமி, நிலமலை ஒப்பாரி சொல்லிடுவேன்.
கண்ணே குத்து விளக்கு கூல விளக்கு வெள்ளையம்மா,
சுவாமி
கண்ணே குத்து விளக்கு கூல விளக்கு தூண்டமணி விளக்கு ஏத்த வேணும் கண்ணே, தூண்டமணி விளக்கு ஏத்த வேணும்
சுவாமி குத்து விளக்கு தர விளக்கு ஆருயிரே. சுவாமி குத்து விளக்கு தர விளக்கு தூண்டாமணி விளக்கும் ஏற்றிடுவேன் சுவாமி, தூண்டாமணி விளக்கும் ஏற்றிடுவேன்.
கண்ணே. தேங்க ஒன்று உடைக்க வேணும்
ஐயோ சுவாமி
வெள்ளையம்மா, அருயிரே
சுவாமி
எனக்கு தேங்க ஒன்று உடைக்க வேணும், திருவிளக்குமே ஏத்த வேணும் கண்ணே, திருவிளக்குமே ஏத்த வேணும்.
சுவாமி தேங்காய் ஒன்றுமே நான் உடைத்திடுவேன் ஆருயிரே.
இல்லையம்மா
சுவாமி தேங்காய் ஒன்றுமே நான் உடைத்திடுவேன், திருவிழ கொண்டுமே ஏற்றிடுவேன் சுவாமி, திருவிழ கொண்டுமே ஏற்றிடுவேன்.
எனக்கு நாத
சுவாமி சுவாமி என்ன கொல்லாதீங்க சுவாமி.
அருயிரே, ஐயோ ஆயினால வாழையும் இரண்டு வெட்டி இருபுறமோ தட்ட வேணும் கண்ணு, இருபுறமோ நின்று தட்ட வேணும்.
சுவாமி நாத வாழைகள் ரெண்டும் நட்டு ஆருயிரே.
இல்லையம்மா
சுவாமி நாத வாழைகள் ரெண்டும் நட்டு ஈம காரியம் செய்திடுவேன் சுவாமி, ஈம காரியம் செய்திடுவேன்.
கண்ணே காக்காத வாழையும் நாங்கு வெட்டி வெள்ளையம்மா
சுவாமி. ஐயோ சுவாமி,
அருயிரே கண்ணே காய்க்காத வாழையும் நாங்கு வெட்டி கருமதிகாரியும் செய்ய வேணும். கண்ணே கருமதிகாரியும் செய்ய வேணும்.
சுவாமி, காய்க்காத வாழைகள் நான்கும் நட்டு
வெள்ளையம்மா
ஆருயிரே.
வெள்ளையம்மா
சுவாமி, காய்க்காத வாழைகள் நான்கும் நட்டு கருமாதி காரியம் செய்கிறேனே சுவாமி, கருமாதி காரியம் செய்கிறேனே.
கண்ணே பேர் போக வாழ்ந்த நடி ஆறுயிரே
ஐயோ
வெள்ளையம்மா
சுவாமி,
ஆறுயிரே
சுவாமி,
ஐயோ பேர் போக வாழ்ந்த நடி ஆறுயிரே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை நமக்கு, பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை.
சுவாமி, சுவாமி, கொண்டையன் கோட்டை மறவருக்கு ஆருயிரே.
வெள்ளையம்மா
சுவாமி, கொண்டையன் கோட்டை மறவருக்கு கொல்லி வைக்க ஒரு பிள்ளை இல்ல சுவாமி, கொல்லி வைக்க ஒரு பிள்ளை இல்ல
வெள்ளையம்மா கொண்டைய கோட்டை மரபனுக்கு ஒரு கொல்லி வைத்துக் கொண்ட ஒரு குழந்தை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
சுவாமி. ஆம் சுவாமி,
இருந்தாலும் நம்மளுடைய உள்ளூர் குடிமகனை அழைத்து வந்து உயிரோடு எனக்கு கொல்லு வைத்து ஒப்பாரி வைக்க வேண்டும், உயிரோடு கொல்லி வைத்து வழி அனுப்ப வேண்டும். இல்லையம்மா, சீக்கிரமாக சென்று உன்னுடைய அக்கா தங்க யாரு அவ்வளவுதான் வரலையா?
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
இருக்கா? ஒப்பாரி செய்யணும்.
ஒப்பாரி சென்றிருக்கா?
சரி, அப்படி என்றால் உள்ளூர் குடிமகனை அழைத்து வர வேண்டும். உன்னுடைய அக்காமார்களை ஆறு பேற்றையும் சீக்கிரமாக அழைத்து வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. அக்கா
குடிமகனே
என்னம்மா அக்காவா?
வணக்கம்க்கா.
என்ன அக்கா? அப்புறம் யாருக்கு யார் அக்கா?
அப்படிலாம் பேசாதீங்க.
சரி
பாஞ்சாலங்குறிச்சியில் நமது மாமன்மார்களுக்கு ஆபத்து என்று நம் கணவர் போருக்கு போறார்.
போகட்டும், நல்ல விஷயம் தானே.
போருக்கு போறதுல போர் புரியும் இடத்துல ஏதாவது நடந்துட்டா என்ன பண்றதுன்னு நினைச்சு இங்க இருக்கப்பவே உயிரோட ஈமக்காரியம் செய்ய சொல்.
ஆ சரி. ஆ ஐயோ ஐயோ, உயிரோட ஈமக்காரியம்மா. எனக்கு தெரியும் நீ சக்கராத்தி சவத்தி கொட்டை உன் கூட வந்தா இதுதான் நிலைமைன்னு எனக்கு தெரியும். நான் அப்ப இந்த மனுஷன்ட்ட சொன்னேன், என்னைய கட்டிக்கையா என் கூட வாழையான்னு சொன்னேன். நேரம் வத வதன்னு பெத்து போட்டிருக்க மாட்டேனா? ஏங்க என்கிட்ட இல்லாத என்னத்தை பார்த்து நீங்க அவங்க கிட்ட போனீங்க? நீங்க பார்த்தெல்லாம் சொல்ல வேணாம், சும்மா வாயில சொல்லுங்க.
கல்யாணம் பண்ணனே, என்னமோ சொன்ன மாதிரி ஆசைக்கு ஒரு பொண்டாட்டி என்னமோ சொன்ன மாதிரி என்னமோ தெரியாம கட்டுனேன்.
சரி, ஆஹா, தெரியாம கட்டிட்டீங்களா?
அத்தை பெண்கள் இருக்காங்கன்னா ஆறு பேர்த்த கட்டுனேன்.
தெரியாம ஒண்ணு கட்டலாம் ரெண்டு கட்டலாம், எப்படிங்க அஞ்சை கட்டுவீங்க?
அரசனை கட்டி ஆள்வதை விட
தெரியாமத்தியா
ஆ
இப்படிப்பட்ட ஒரு வீரனை கட்டி சாவதே இரண்டு பெண்கள் வந்து வந்த பிறகு போ என்று சொன்னா நல்லா இருக்குமா?
ராஜு ராஜு
நல்லா இருக்காது.
அதனாலதான் ஏழாவது பொண்டாட்டி.
ஏத்துக்கிட்டீங்க.
ஆமா, அதனால் ஒண்ணும் கவலைப்படாத.
சரி, ஆக மொத்தத்துல கட்டிக்கிட்டீங்க.
ஏழாவது பொண்டாட்டி எப்படி எவ்வளவு ஒரு சந்தோஷமா வச்சிருக்கோமா அந்த அளவுக்கு ஆறு பொண்டாட்டியை நான் சந்தோஷமா வச்சிருப்பேன்.
அவ பாக்குறத பாருங்க ஒரு நிமிஷம். ஏன் அப்ப நான்
ஆறுமுக பொண்டாட்டியா?
ஆறு பொண்டாட்டியா?
ஆறுமுகம் பண்ண
சரி சரி.
ஆறு பொண்டாட்டி, ஆறு பொண்டாட்டிங்களா?
ஏங்க எங்களெல்லாம் நீங்க கல்யாணம் பண்ணீங்க, ஒரு நாள் வந்து என் கூட சந்தோஷமா இருந்துட்டு போனீங்களா?
ஆ ஆமா. ஏன் சந்த நான் வந்து சந்தோஷம் இல்லாம இந்த அளவுக்கு இருக்கிறியா?
நீங்க சந்தோஷமா இருந்தா நான் பெத்து போட்டு பண்ணேன். உங்களுக்கு எதுக்கு உயிரோட ஈம காரியம் பண்ணணும்? ஒரு வேலையும் பார்க்காம இருந்துபுட்டு.
அது ஆண்டவன் கொடுக்கறது.
ஓஹோ, ஆண்டவன் கையில இல்லைங்க, உங்க கையில இருக்குது.
நான் வாங்கி கொடுக்காமையா எப்படி எல்லாம் நீ துணிமணியோட வந்து நிக்கிற?
எது இதா? கொஞ்சம் மனசாட்சியோட பேசுங்க.
வாங்கி கொடுக்கறதுக்காண்டி துணிமணியோட யாரோட
என் கூட இருந்திருக்கலாம்ல, அந்த அம்மா கூட எதுக்கு வந்தீங்க? வந்தனால உங்களுக்கு இந்த நிலைமை தான்.
கோச்சுக்காத, எல்லாம் தான் வேணும்.
ஆஹா சரி
உள்ளூர் குடிமகனை கூப்பிட்டு சீக்கிரமே ஈமக்காரியம் செய்ய சொல்லணும். கூப்பிடு.
குடிமகனே.
சாமி மண்டையை. அட செருக்க மாட்டேன் சாமி, செருக்க மாட்டேன்.
சிறைக்கல் எங்க ஊம்புறதுக்கா வர நீ?
அட செருக்க போறேன்,
செருக்க போறேன் சாமி, செருக்க போறேன், சீவானாய் முட்டே செருக்க போறேன்,
ஐயோ ஐயோ ஐயோ, அண்ணா தர்மாஸ்பத்திரியா அனாதையா கிடக்குது.
அட செருக்க போறேன் சாமி, செருக்க போறேன், சீமானு ஆகி விட்டேன், செருக்க போறேன்.
செருக்க போறேன் சாமி, செருக்க போறேன், சீவானாய் முட்டே செருக்க போறேன்.
இங்கே வேறு ரெண்டு பெட்டிக்காரங்க அங்கே பொறி வித்துக்கிட்டு இருக்கிறது பாரு. கணக்காக பொறி விற்கிற ஆளுகளாட்டவே ரெண்டு பேரும் பாருவே.
வேட்டி பாரு, வேட்டி வேட்டி பாரு.
பொறி விற்று கணக்கு வழக்கு பார்க்குற ஆளுகளாட்டவே இருக்கு. ஓ ரங்கா, ரங்கா, ஓ ரங்கசாமி, அப்படியே பொறி அண்ணாச்சி பழம் வீங்க ரெண்டு பெட்டிக்காரங்களை எல்லாம் வந்துட்டுங்க கரூர் சங்கத்து பேரை கெடுக்கிறதுக்குன்னு.
காது கேட்காது. குடிமகனே, குடிமகனே, என் புருஷன் பாஞ்சாலங்குறிச்சிக்கு போருக்கு போறாரு.
சாமி ஆ ஆ நம்மளால ஆகாதுங்க.
நீ போய் அப்படியே கிழிச்சு போடுவேவா?
நீ வா, அங்க போய் கிளிக்கெல்லாம் முடியாது, வா.
உன்னைய போ சொல்லல, போருக்கு போற இடத்துல ஏதாவது நடந்துட்டா என்ன பண்றதுன்னு நினைச்சு என்னை இங்கேயே உயிரோட ஈமக்காரியம் செய்ய சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ
ஏழு பொண்டாட்டி இருந்தோம், புள்ள இல்லை. அதனால குடிமகனை கூப்பிட்டு செய்ய சொல்லியிருக்காரு. நல்லா செய்.
ஏப்பா, ஏய், அவர்னால செய்ய முடியல, உன்னை கூப்பிட்டு செய்ய சொல்லியிருக்காங்க, பார்த்து நல்லா செய்யு.
என்ன எது
ஆமா
பண்ணக்காரருக்கு உசுரோட கருமாதி.
ஆமா.
ஆமா,
ஏகப்பட்ட பேர் நம்ம கையில் வந்து போயிருக்கிறாங்க. நீங்கள்
என்ன பண்றது, தலையெழுத்து.
பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா?
ஐயோ எனக்கு தொழிலே அதுதாங்க.
அருமையா செய்வீங்க. வந்து செஞ்சு விடுங்க முதல்ல.
பண்ணக்காரருக்கு கீச்ச வரீங்க மேய்ச்ச.
எப்படி ஆக்க அறுக்க திங்க, ஆக்க அறுக்க திங்க,
ஆ அதயா
மூணு விஷயம் எப்படி?
உன்னை யாரா நேரம் கட்ட நேரத்தில் ஃபோன் பண்ண சொன்னது? சாமி, இந்த வர்ற அவசரத்தில் கிண்ணி கொண்டாராம வந்துட்டேன்.
குடிமகன் அதெல்லாம் எடுக்காம உங்களுக்கு இங்க என்ன ஊரை பிடிச்சி கேட்குற வேலை?
நீங்கள் தான் ஐயோ ஐயோன்னு கூப்பிடுறீங்களே.
நாங்க அப்படிதாங்க கூப்பிடுவோம். வர்ற நீங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும். மறந்துட்டு எல்லாத்தையும் போய் ஒவ்வொன்றா கேட்பீங்களா? அப் அப்பத்தா கிண்ணி வேணா இருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
சா சாமி ஐயோ, அது பசுபதிக்கு தான் லாய்க்கு.
அது உனக்குத்தான் லாக்கி.
அவர் ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு கிண்ணி பார்த்துருக்கிறாரு.
அடக்கி அடக்கத்தை மூணு கிண்ணிக்கே வழியை முப்பத்தி நாலு கிண்ணி.
அந்த கிண்ணியோட இதையும் சேர்த்து அனுப்புங்க சாப்பிட்டு.
எங்களுக்கெல்லாம் ஒருங்கி ஒருங்கிணிக்கே வழி இல்லாம சுத்திட்டு அலையிறோம்.
யார் சொன்னது அப்படின்னு. அவர் வயசுக்கு முப்பத்தஞ்சு கிண்ணி பார்த்து மூஞ்ச சுருக்குழிஞ்சு போச்சுவார். வயசு பையனாட்டமே இருக்கிற அப்படி.
மூணு மூணுக்கே வழி இல்லை.
அதான் பாரு, தோகாமணியில கெதின்னு இருக்கிறாரு.
ஆ சாமி சரி அப்பா
இங்கேயே என் புருஷனை கொன்றாத.
போயிட்டு போறாரு போ.
சாமி வாராவது கொடுங்க ரெண்டு தீப்பு தட்டி.
ஆ ஏன் வாரம் இருக்குது தீட்டிக்கிறியா?
இந்தா இங்க வா.
ஓ ஆ
ஆ ராஜு காட்டு.
ஓ வாரம் என்ன தார் ரோடு ஆட்டம் மேடு பள்ளமா கிடக்குது. சரி விடுங்க, ஏன் உங்களோட வம்பு சண்டை?
தண்ணியும் இல்லை கிண்ணியும் இல்லை.
இல்லை கிண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏய் எனக்கு தண்ணி வருதுப்பா, வேணுமா?
உனக்கு வருது
காலையில
ஏ தள்ளி வாடி.
இதுக்கு அவர் செத்தே போயிருக்கல. அதுக்கு
யாரு உசுரோடு இருக்க சொல்ற? நம்ம கையில தானே போற சாமி.
கிறக்கத்தை பாரு, உன் கையில எல்லாருமே சாவணும்.
கருவார் வெட்டி பொன்னுசாமியில் ஆரம்பிச்சு கடைசி கட்டத்தில் வந்து நிற்குது.
யாரு?
பல்லு விளக்குனியா என்ன தெரியல.
ஏய்
ஏய் பல்லு விளக்குனியா என்னன்னு தெரியல.
அதெல்லாம்
அவர் பொங்கலுக்கு பொங்கல்.
ஏய் ஏய் ஆடுற கால் போ, யாரையும் கால் போடுற?
ஏய்
சாமி, நான் கடையில கால் போட்டு செஞ்சுதாங்க பழக்கம்.
ஓ நேத்து கடையில செஞ்சியில கால் போட்டு அவன் பார்த்தேன் நான்.
ஆமா, இந்த கோழி கோழிக்கு வரும்போது ஒரு பொம்பளை
ஆ
என்ன ராகமா?
செய்யறது சிறைக்கிறதுக்கு அதெல்லாம் பாட்டு வேற உனக்கு.
ஏப்பா பிளேடு சார்பா இருக்கா இல்லையா?
அதெல்லாம் ஏன் உனக்கு தெரியாதா?
ஆ இல்ல பிடிக்கல சாணம்
மத்தாளர் கூட பரவாயில்ல, நீ கண்ணில் பார்த்து அப்படி கேட்கலாமா சிவா?
என்ன பண்றது?
குடிமகனே, வாங்குற ஐம்பது ரூபா கூலிக்கு பாட்டெல்லாம் தேவையா?
என்னை மீறிதான் சாமி எதுவுமே நடக்காது.
என்ன பத்து மணிக்கு வச்சதா?
ஆ அப்படித்தான் சொல்கிறேன். வர வர குறைச்சி ரொம்ப.
ரொம்ப குறைப்பேன்.
அதைத்தான்
சீக்கிரம் சரி, பாட்டு குறைய குறைய காசு குறையும்.
சேர்த்து தருவார்.
சேர்த்து பண்ணாங்க அதோட குறைச்சு கொடுப்பாரு.
தமிழ்நாடே நான் சேர்த்ததான்.
ஏன் உருட்டா அடிக்குது? நான் சொல்லிட்டா ஏன் உருட்டா?
அட இருப்பா.
பாளையம்
ஏ ஏ ஏ
ஏய் ஆற இப்பயே கொண்டுருவேன் எனக்கு. ஏய் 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 இருப்பா. ஏய் ஒழுகு விடக்கூடாது, ஒழுங்கு.
நீ உடைக்கிறது எல்லாமே அடிமூடி கீழே.
நீ உடைச்ச புழு புழுன்னு தான் இருக்கு அப்படியே.
இல்ல இல்ல, நீ உடைக்கிறது எல்லாமே அடிமூடி கீழே தான் போகுது. நானும் நிறைய மேடையில பார்த்துட்டேன், அடிமூடி எல்லாம் கீழே தான் போகுது. சரியே இல்லை நினைக்கிறேன் உனக்கு அடிமூடிக்கு. இப்படிதான் அடிமூடி கீழே விட்டுட்டு வேற ஆளை கூப்பிட்டு
பாரு, உடைக்கிறது சரியா உடைக்கணும். அப்பதான் ரெண்டு மூடி நம்ம கையில இருக்கு.
வேற ஆள்.
எக்கு தப்பா உடைச்ச ஒரு மூடு ஒரு மூடி அப்படியே ஓடி போயிரும் பாத்துக்க.
நெத்தியில் வைக்கிறதுக்கு ஒரு ரூபா காசு கொடுங்க கணேசா.
அவரே காசுலாம் மேண்டு கேட்கறாரு, அவரே காசுலாம் மேண்டு கேட்டுட்டு இருக்காரு.
ஐயா கணேஷ் உங்ககிட்ட அடா பாவிகளா, ஒரு ரூபா சில்லறை காசு கொடுங்க.
ஊர்ல போ.
ஒரு ரூபா நெத்தியில் வைக்கிறதுக்கு. எல்லாம் பக்கத்தில் வாங்க. நல்ல பொம்பளை ஆளுக்கு ஒரு நாலு பேர் வாங்க என்னை கட்டி பிடிச்சி அழுவுறதுக்கு.
ஆ கருப்பா இருக்கிறது வந்தா பத்தாதடா.
ஐயோ
ஆ.
கணேசா, நீ என்ன திருடன்? நீங்கள் ஆரம்பிங்க.
வீதியிலே ஏன் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, அருயிரே போகுவதோ, ஆசை மன்னா போகிறதோ, அந்த அழகிறதோ என் சாமி உங்கறதோ உங்கறதோ.
வீதியிலே எஞ்சாமி போகிறதா போகிறதா போகிறதா, ஆசை பண்ண போகிறதா, தென்பதியே போகிறதா, அந்த வெள்ளி ரதா எஞ்சாமி உங்கரதா உங்கரதா.
பாதையிலே என் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, ஆசை மன்னா போகிறதோ, அருயிரே போகிறதோ, அந்த அழகிறதோ என் சாமி உங்கறதோ உங்கறதோ.
பாதையிலே எஞ்சாமி போகிறதா போகிறதா போகிறதா, ஆசை பண்ண போகிறதா, தென்பதியே போகிறதா, அந்த பவள எஞ்சாமி உங்கரதா உங்கரதா.
முன்னோரே என் சாமி மூங்கில் வெட்டி மூங்கில் வெட்டி மூங்கில் வெட்டி, ஆசை மன்னா மூங்கில் வெட்டி, அருயிரே மூங்கில் வெட்டி, அந்த மொத மூங்கி என் சாமி வில் வளைத்து வில் வளைத்து.
எஞ்சாமி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி, ஆசை பண்ண மூங்கி வெட்டி, தென்பதிய மூங்கி வெட்டி, அந்த முத மூங்கி எஞ்சாமி வில்வாலச்சி வில்வாலச்சி.
மயான கரை என் சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும், ஆசை மன்னா போக மட்டும், அருயிரே போக மட்டும், அங்க மறுச்சலுங்க என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
காலகர என் சாமி போகிறதா அப்படி போகிறதா அந்த தவள நேரம் என் சாமி உட்காரதா உட்காரதா.
காலக்கரை என் சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும் ஆசை மனம் போக மட்டும் ஆறுயிரை போக மட்டும் அந்த கட்டியல என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
பார்த்து அழுவுப்பா.
ஐயோ ஐயோ,
ஐயோ,
நான் என்ன சொல்லி அழுகிறது, எது சொல்லி அழுகிறது?
ஏதோ ஒரு இலவ சொல்லி அழுவு.
ஐயா, குடிமகனுக்கு கூலி கொண்டாந்து போடுங்க.
ஆ
அஞ்சு பத்து ஐம்பது நூறுரூவா கொண்டு வந்தால் போடுங்க.
ஆமாம் ஆமாம்.
காசு இருந்தால் காசு போடுங்க, இல்லை எனக்கு கையில் காலில் இருக்கிறத கொண்டாந்து போடுங்க.
இந்த காலில் கிடக்கிற செருப்பு கொண்டாந்து போடுங்க.
போடுங்க. வடக்கு பாளையத்தில் கடை வச்சு பொழைச்சிக்கிட்டு.
நீ தான் அடமானத்துக்கு வாங்குற.
ஏன்டா உன் புத்தி உன்னை விட்டு போகுதாடா? ஐயோ, கட்டில் வரு சட்டை வரு, என் சாமி தோரணி இருந்தா எனக்கு காலையில விட்டவரு.
மாரச்சோடு
ஐயோ, பொட்டு வரு பூவு வரு, என் சாமி தோரணி இருந்தா எனக்கு பொழுதன்னைக்கு லவ் வரு.
நீ தான் பொம்பளை நினைப்பிலேயே தான் இருக்கிற.
ஐயோ, சோப்பு வரு சிப்பு வரு, எனக்கு சும்மா சும்மா காதல் வரு.
வாங்கம்மா வாங்க. வந்து குடிமகனுக்கு வந்து
ஐயோ, நான் கத்தால ஓரத்தில கத்தால ஓரத்தில நான் கையூனி பேழையில நான் பாதி பிய்யி பேழையில பால் பண்ணி வந்து முட்டிருச்சே.
குடிமகனுக்கு
ஐயோ, தூரத்து பேரழகா நீ தூண்டி முள்ளு கண்ணழகா,
குடிமகனுக்கு வந்து கூலி போடுங்க. கூலி
நீ போறவளை கேலி செய்யும் புளியங்கொட்டை பல்லழகா.
வாங்கம்மா வாங்க. இன்றை கடைசி.
அடி அண்ணம்மா வந்தவளு ஆடு மேய்க்க வந்தவளு, அடி அந்தி மாசங்கு முன்னே ஆடு வந்த நியாயம் என்ன?
ஆ
நான் போகையில மழை வருமோ இல்ல பொசுக்குன்னு தான் வெயில் வருமோ? ஐயோ, வெயில் வந்துருச்சுடா வாயு பயலுகளே.
பூலோகமே வரும்.
ஐயோ, பதினாறோ பதினேழோ இந்த பாதகச்சி குந்த வச்சா இவ பதினாறு வயசு இருக்க பதினஞ்சு வேத்த கெடுத்து புட்டா.
ஏனே அழுவுற கண்ணீரே வரமாட்டேங்குது.
ஐயா, அது வேறயா? நீ பதறாம இருந்திருந்தா இது போல நான் பந்தல் ஒண்ணு போட்டிருப்பேன்.
வாங்க வாங்க, கையில கலந்த கூலி போடுங்க.
அடி வெட்டருவா கையில் கொண்டு விந்தி விந்தி போறதுங்க, இந்த தங்க மயில் போறதெல்லாம் இப்போ ரங்க மயில் நோக்கி எல்லோ.
குடிமகனுக்கு கூலி போடுங்க.
ஐயோ, நான் காஞ்சா வேற கெடுத்தா ரேஜர் வாரு வாரோ, என்ன பச்சை வேறகுன்னு பாதி வேலை கேப்பாகு.
நீ போண்டா வெட்டுக்கு தாங்க மாட்டேன்.
ஐயோ நான் நட்டு வச்சு மரம் பார்க்க, ஐயோ ராத்திரி இருந்த மசைக்கு போற போயிட்டாங்களே, இப்ப நான் அழுங்காம மச பார்க்க. ஐயோ நான் ஆத்துல நட்ட அது ஒரு கம்பம் போலே அழுது போல பீடு காலமாச்சோ. ஐயோ அழுது போல பீடு காலமாச்சோ.
ஆத்திர நட்டதோர் கம்பம் போலே அழுது வலம் பாவோ காலமாச்சோ, அழுது வலம் பாவோ காலமாச்சோ.
நான் தான் சேத்துல நட்டாதொரு கம்பம் போல சேர்ந்து போல பீடு காலமாச்சோ. ஐயோ சேர்ந்து போல பீடு காலமாச்சோ.
ஏ வைகட்டு கவுடு தரது மன்னவனத்தை வாய்மலை
உள்ள வந்து வேணா தர்றங்க, வாங்கிக்கோங்க.
நிறைய கொடு.
இல்ல நாடகக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் இது மேலேயே தான் பிரியமா.
ஏய்
என் வேட்டு மேலேயே.
சுவாமி சுவாமி,
உரிமைக்கு அழுதவள் இல்லையம்மா, ஒப்புக்கு அழுதவள் ஆறு பெண்கள் இருந்தாலும் பரவாயில்லை. இப்பொழுது பாஞ்ச நாட்டுக்கு படையெடுத்து செல்ல வேண்டும் என்றால் சீக்கிரமாக நான் சென்று வருகின்றேன். தாங்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? அண்ணனையும் மனத்திடாடி ஆசன கூந்தலாவத்திடாடி
அண்ணனடையுமே நடக்க மாட்டேன்.
அங்கே சின்ன நடையும் மறந்திடாடி சிங்கர கூந்தலாவத்திடாடி. ஏமா அண்ணன் நடந்து ஆசான கூந்தலை அவத்து விட்டு விதமான புடவையை கட்டுவதை விட்டுவிட்டு வெள்ளை புடவையை உடுத்தி வீதியில் வருகின்ற பொழுது இல்லையம்மா உன்னைய நெற்றியில் குங்கும பொட்டு அளிக்க வேண்டும்.
சுவாமி சுவாமி, அப்படியா
ஆனால் நம்மளுடைய சக்கதமே முன்பதாகி தூண்டா மணிவிளக்கேற்றி அணையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
அப்படியாகட்டும்
ஒருவேளை நான் போரில் இருந்து விட்டால் இந்த விளக்காகப்பட்டது அணைந்துவிடும்.
சுவாமி,
ஆனால் இறந்து விட்டேன் என்று கவலைப்பட வேண்டாம். உடனே வந்து உடங்கட்டை ஏற வேண்டும். சென்று வருமா?
அப்படியாகட்டும்.
சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள்.
பிரேமா சென்று வருகின்றேன். பாஞ்சால குறிச்சையை நேர்வீடித்து பாதர் வெள்ளை நானும் பயணமான
பாஞ்சால குருசைய நேர்விடித்து பாதர்வில்லை நானும் பைரமணி.
பாஞ்சால குறிச்சையை நேர்பிடித்து பாதர் வெள்ளை நானும் பயணமான
ஏ ஓடா பாஞ்சால குருசை நேர்விடித்து பாதர்வில்லை நான் பைரமணி.
அங்கே ஓட்டலெல்லாம் பரணியா ஓடி வருகின்றேன்.
நான் ஹோட்டல்ல
பரணியா ஓடி வருகின்றேன். பாதர் வெள்ளை போர் போர் வீரவேல்.
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல். ஹலோ.
வீரவேல் வெற்றிவேல்.
இதுவரையில் எங்களுடைய பாஞ்சாலங்குறிச்சி படைத்தலைவன் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்லப்பட்ட நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக நாடக அமைப்பாளர் குமாரபாளையத்தை சேர்ந்த ராஜநடிகர் கே ஆர் கணேசன் அவர்களுடைய கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு நாடகத்தை குமாரபாளையம் ஜக்கம்மாள் தாத்தையன் மாலை தாண்டும் திருவிழாவை முன்னிட்டு கன்னிமார்பாளையம் செல்லப்ப கவுண்டர் மகன் நாட்ராயன் சஞ்சனா மருத்துவமனை தாந்தோட்டுமலை உரிமையாளர் டாக்டர் தங்கராஜ் அவர்களுடைய குடும்பத்தார்கள் சார்பாக இந்த நல்லதொரு நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக வைத்துள்ளார்கள். நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக வைத்த குடும்பத்தார்கள் இந்த ஜக்கம்மாள் தாத்தையனுடைய அருளை பெற்று நோய் நொடிகள் இங்கு நூறாண்டு காலமாக எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து வணங்கி எங்களுக்கு விடியும் வரை ஒளி அன் ஒளி அமைத்துக் கொடுத்த ஒலிபெருக்கி ஸ்தாபனம் குமார் ஆடியோஸ் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இதுவரையில் எங்களுடன் பணிபுரிந்த இசைக்கலைஞர்கள் நடிகர் நடிகர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நல்லதொரு நாடகத்தை வைக்க வேண்டும், சிறப்பான நடிகர்கள் வர வேண்டும் என்று எங்களை வரவழைக்க அரும்பாடுபட்ட நம்முடைய குமார் வளையத்தை சேர்ந்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் எங்களுடைய சார்பாக நாடகத்தினுடைய அமைப்பாளர் கே ஆர் கணேசன் அவருடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, கதை வணக்கம். திருப்பதி திருப்பதி.
அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பனும் மகர் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னோனையை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மன உருகிடவே பாடி வந்தேன்,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
வாசா ஏழு மலை வாசா
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவார் கோவிந்தா.
கோவிந்தா
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும்
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழுமலை வாசா, திரு.
ஏழு மலை வாசா.